சரி, இப்ப சொல்லு, உன்னோட பொருட்களை இனிமே நீ மத்தவங்களோட பகிர்ந்துப்பியா?
கண்டிப்பா நான் பகிர்ந்துக்கிறேன்.
அப்படிதான் இருக்கணும். நீ பொய் சொன்னா நான் உன்னை ஈஸியா கண்டுபிடிச்சிடுவேன். பொய் சொல்லக்கூடாது. வாழ்க்கையில பொய் சொல்லாம உண்மையை பேசுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீ உண்மையை பேசினாதான் மக்கள் உன்னை நம்ப ஆரம்பிப்பாங்க.
அப்படின்னா பொய் சொல்றதால எந்த பெரிய பலனும் கிடையாதுன்னு சொல்றியா?
எந்த பலனும் கிடைக்காது. ஒருவேளை நீ ஒரு பொய் சொன்னா பல பொய்களை அடுக்கடுக்கா சொல்ல வேண்டியிருக்கும். அதனால பெரிய பிரச்சனையில கூட நீ மாட்டிக்க வேண்டியிருக்கும். எந்த மாதிரி சூழ்நிலையிலையும் உண்மைதான் நம்மள காப்பாத்தும். உண்மையை பேசுறதுனால வர நன்மைகளை பத்தியும் பொய் பேசுறதுனால ஏற்படுற இழப்ப பத்தியும் இப்ப நாம பார்க்க போறோம்.
நாம் உண்மையை பேசுவோம். காட்டுக்கு அருகில் இருந்த ஒரு கிராமத்தில் ரெண்டு விறகு வெட்டிகள் இருந்தார்கள். ஒருவர் ராம், ரொம்ப நல்லவர் மற்றும் நேர்மையானவர். இன்னொருவர் ரவி, சோம்பேறி, அது மட்டுமில்லாமல் கெட்டவர் கூட. இருவருமே இந்த தொழிலின் மூலம்தான் அவர்களது வருமானத்தை பெற்றனர். ஒரு நாள் காலை ராம் வழக்கம் போல் வேலைக்கு கிளம்பினான்.
அவன் சீக்கிரமா கிளம்புனா கிளம்பிட்டு போறான். நாம இன்னும் கொஞ்சம் மெதுவா வேலைக்கு போலாம், அதான் நல்லது. கொஞ்ச நேரம் நல்லா ஓய்வெடுப்போம்.
இங்க நல்ல விறகு எதுவுமே இல்லையே. சரி, ஆத்து பக்கமா போனா நல்ல மரங்கள் இருக்கும், நாம அங்க போலாம்.
ராம் ஆற்றை நோக்கி நடந்தான். ஒரு பெரிய மரத்தை பார்த்தான். மரத்தில் ஏறி வெட்ட ஆரம்பித்தான். வெட்டிக் கொண்டிருந்தபோது திடீரென கை தவறி கோடாலி ஆற்றில் விழுந்துவிட்டது.
என்னோட கோடாலி, கோடாலி! நான் இப்போ பெரிய தப்பு பண்ணிட்டேன். அதுதான் எனக்கு இருக்கிற ஒரே சொத்து. அது இருந்தா தான் என்னால சம்பாதிக்க முடியும். அது இல்லாம நான் இப்போ என்ன பண்ணுவேன்? கடவுளே, எனக்கு உதவி செய்யுங்க.
ராம் அழுது கொண்டே கடவுளை வேண்ட ஆரம்பித்தான். கடவுள் அவனது பிரார்த்தனைக்கு செவிசாய்த்தார்.
ஏன் அழுகிறாய் மகனே?
அம்மா, என்னோட கோடாலியை நான் ஆத்துக்குள்ள போட்டுட்டேன். எப்படியாவது எனக்கு உதவி பண்ணுங்க.
கவலைப்படாதே, நான் உனது கோடாலியை தருகிறேன்.
தேவதை ஆற்றிலிருந்து ஒரு கோடாலியை எடுத்தாள். அது தங்கம் போல் மின்னியது. இது உன்னுடையதா மகனே என்று கேட்டாள்.
இல்லம்மா, இந்த கோடாலி என்னோடது இல்ல.
தேவதை ஆற்றிலிருந்து வெள்ளியாலான மற்றொரு கோடாலியை எடுத்தாள்.
இது உன்னுடையதா மகனே?
இல்லம்மா.
தேவதை இப்பொழுது இரும்பினால் ஆன கோடாலியை எடுத்தாள்.
இது உன்னுடையதா என்று பார்.
ஆமாம்மா, இதுதான் என்னுடைய கோடாலி.
மகனே, உன்னுடைய நேர்மையைக் கண்டு நான் மகிழ்ந்தேன். இந்த 3 கோடாலிகளையும் நான் உனக்கே பரிசாக அளிக்கிறேன். இது உன் நேர்மைக்கான பரிசு. இவை அனைத்தும் உனக்குத்தான்.
3 கோடாலிகளையும் எடுத்துக்கொண்டு மகிழ்ச்சியுடன் ராம் வீட்டிற்கு கிளம்பினான். அடுத்த நாள் தங்கக் கோடாலியை விற்று பெரும் பணக்காரனானான்.
ஒரே ராத்திரில இவன் எப்படி இவ்ளோ பெரிய பணக்காரனானா?
எப்படியோ ரகசியத்தை தெரிந்து கொண்ட ரவி அதே மாதிரி தானும் செய்ய முடிவு செய்தான். ஆனால் ரவி கோடாலியை வேண்டுமென்றே ஆற்றில் தவறவிட்டான்.
கடவுளே, என்னுடைய கோடாலியையும் கொஞ்சம் எடுத்து கொடுங்க, உங்களுக்கு புண்ணியமா போகும்.
தேவதை நேரில் வந்தாள்.
ஏன் அழுகிறாய் மகனே?
அம்மா, என்னுடைய கோடாலி இந்த ஆத்துல விழுந்துருச்சு, எனக்கு அதை கொஞ்சம் எடுத்து கொடுங்கம்மா.
என்னுடன் விளையாடுகிறான். இவனுக்கு நல்ல பாடத்தை கற்றுக் கொடுக்க வேண்டும்.
தேவதை அவனுடைய இரும்பு கோடாலியை முதலில் எடுத்து காண்பித்தாள்.
இது உன்னுடையதா?
என்னடா அது, ராம் முதல்ல தங்க கோடாலியை எடுத்து காட்டுச்சுன்னு தானே சொன்னா. இவங்க என்னடானா இந்த இரும்பு கோடாலியை காட்டுறாங்களே. பரவாயில்ல, பதில சொல்வோம். இந்த கோடாலி என்னோடது கிடையாது, நான் வேற கோடாலியை தான் ஆத்துல போட்டேன்.
தேவதை வெள்ளிக் கோடாலியை அவனிடம் காண்பித்தாள்.
இது உன்னுடையதா?
இல்லை தேவதையே, இதுவும் என்னுடையது இல்ல.
தேவதை தங்கக் கோடாலியை எடுத்தாள்.
இது உன்னுடையதா?
ஆமாமா, இந்த கோடாலி இதுதான் என்னோடது.
தேவதைக்கு மிகவும் கோபம் வந்துவிட்டது
என்னிடம் பொய் சொல்வதற்கு உனக்கு எவ்வளவு தைரியம்! உனது பொய்க்கான பலன் நிச்சயம் உனக்கு கிடைக்கும்.
என்று சொல்லிக்கொண்டே தேவதை கோடாலிகளுடன் மறைந்தாள்.
ஐயோ, என்னோட கோடாலி! நான் பொய் சொன்னதுக்காக என்ன மன்னிச்சிருங்க. என்னோட இரும்பு கோடாலி எனக்கு கொடுத்துருங்க.
அவனுடைய கதறலுக்கு எந்தப் பயனும் இல்லை. அவனுடைய சொத்தான கோடாலி இல்லாமலேயே ரவி வீடு திரும்பினான். ஆனால் ஒரு பாடத்தை உணர்ந்தான். மீன் பெருந்தன்மையற்ற, கிளிட்டர் பளபளப்பான, டெலிபரேட்லி வேண்டுமென்றே.